வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் குப்பைமேனி வேர் வறுமையை வேரோடு சாய்க்கும் எளிய குப்பைமேனியின் பரிகாரம் தெரியுமா? குப்பைமேனி இலையில் உள்ள மருத்துவ குணங்கள் என்னென்ன தெரியுமா? ஆன்மீகத்தில் குப்பைமேனி செடிக்கான முக்கியத்துவம் என்னென்ன தெரியுமா? வீட்டில் பண கஷ்டம் தீர குப்பைமேனி வேரின் பரிகாரம் என்ன தெரியுமா? இந்த வீடியோவில் அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். குப்பைகளில் வளரக்கூடியது இந்த குப்பைமேனி செடி. இதிலுள்ள இலைகளில் அகாலிபைடு, காலிபோல் அசிட்டேட், அகாலிபைன், ட்ரை அசிட்டோனமைன், கெம்பொரால் போன்ற வேதிப்பொருள்கள் இருப்பதால் ஏராளமான நோய்களை குணப்படுத்துகின்றன. மூலநோய் முதல் ஆஸ்துமா வரை குணப்படுத்தும் தன்மை குப்பைமேனி இலைகளுக்கு உண்டு. மூலநோய் பாதிப்பு உள்ளவர்கள், இரத்த மூலம் தொந்தரவு உள்ளவர்கள் சின்ன வெங்காயம், வாழைப்பூ இந்த குப்பைமேனி இலைகளுடன் சேர்த்து அரைத்து மூணு நாட்கள் சாப்பிட்டால் மூலநோய், இரத்த மூலம் உடனடியாக கட்டுக்குள் வரும். மூட்டுவலி, தலைவலி இருந்தாலும், மலச்சிக்கல் இருந்தாலும், மூட்டு வலி தொந்தரவு இருந்தாலும், நரம்புகள் பலவீனமாக இருந்தாலும் அனைத்துக்குமே இந்த குப்பைமேனி இலையின் சாறுகளே மருந்தாகின்றன. குப்பைமேனி இலையை உணவில் தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு நரம்பு பிரச்சனைகள், கை கால், முழங்கால், மூட்டு வலிகள் வருவதில்லை. இதுபோல இன்னும் பல மருத்துவ நன்மைகளை குப்பைமேனி இலைகள் தந்தாலும் ஆன்மீகத்தில் குப்பைமேனிக்கு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது. இந்த செடியின் வேரை தாந்திரிகத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக எந்த விதமான கெட்ட சக்தியும் நம்மிடம் அணுகாமல் இருக்க குப்பைமேனி செடியின் வேர்கள் பெருமளவு பயன்படுகின்றன. வேர்கள் இந்த வேர்களை சுத்தம் செய்து உரலில் இடித்து எடுத்துக்கொண்டு அதில் தண்ணீர் விட்டு அதன் சாற்றை மட்டும் உணவில் கலந்து சாப்பிடும்போது எந்த துர்சக்தியும் நெருங்குவதில்லை. வசியம் செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூட அவர்களுக்கு தெரியாமலேயே அவர்கள் சாப்பிடும் சாப்பாட்டில் இந்த குப்பை மேனி வேரின் சாற்றினை கலந்து தரும்போது அவர் பூர்ண நலம் பெறுவார்களாம். அல்லது இந்த குப்பை மேனி வேர்களை குளிக்கும் தண்ணீரில் கலந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் குளித்து வந்தால் கெட்ட சக்திகள் எதுவும் அண்டாது என்பது நம்பிக்கை. அதே போல பண கஷ்டம் நீங்கி வீட்டில் நிதி நிலைமை சீராக பௌர்ணமி தினத்தில் மாலை ஆறு டு ஏழு மணிக்கு ஒரு சிறிய பரிகாரம் செய்யலாம். பச்சை கற்பூரம். இதற்கு ஒரு சிறிய மஞ்சள் துணியில் அரை ஸ்பூன் சோம்பு, மூணு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரத்தை சேர்த்து சிறிய முடிச்சு போல கட்டிக்கொள்ள வேண்டும். பிறகு ஒரே ஒரு குப்பை மேனி வேர் எடுத்து சுத்தம் செய்து அதுடன் சேர்த்து இந்த முடிச்சை சேர்த்து கட்டிக்கொள்ள வேண்டும். இதை உங்கள் வீட்டின் பூஜை அறையில் வைத்துவிட்டால் போதும். மூட்டையில் உள்ள அனைத்து பொருள்களையும் அவ்வப்போது மாற்றிக்கொள்ளலாம்.
மேலும் இது போல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.